தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. Matthew 12ஆம் அதிகாரம் 33ஆம் வாக்கியம் முதல். மரம் நல்லதென்றால் அதன் கனியும் நல்லதென்று சொல்லுங்கள். மரம் கெட்டதென்றால் அதன் கனியும் கெட்டதென்று சொல்லுங்கள். மரமானது அதன் கனியினால் அறியப்படும். விரியன் பாம்பு குட்டிகளே, நீங்கள் பொல்லாதவர்களாயிருக்க நலமானவைகளை எப்படி பேசுவீர்கள்? இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். நல்ல மனுஷன் இருதயமாகிய நல்ல பொக்கிஷத்திலிருந்து நல்லவைகளை எடுத்து காட்டுகிறான். பொல்லாத மனுஷன் பொல்லாத பொக்கிஷத்திலிருந்து பொல்லாதனவைகளை எடுத்து காட்டுகிறான். மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவும் குறித்து நியாயத்தீர்ப்பு நாளிலே கணக்கொப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். ஏனெனில் உங்கள் வார்த்தைகளிலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் என்றார். இந்த வாக்கியங்களை பற்றி உங்களுக்கு விளக்கமான அறிவுரை சொல்வதற்கு ஒன்றுமில்லை. நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்பது உங்கள் செயல்பாட்டிலிருந்து தெரியும். நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் உங்கள் இருதயத்திலிருந்து வருகிற வார்த்தைகள் நல்லவைகளாக காணப்படும். நாம் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையின் காரியங்களும் நியாயத்தீர்ப்பு நாளில் கொண்டு வரப்படும். நாம் நீதிமான்கள் என்றோ குற்றவாளிகள் என்றோ தீர்க்கப்படுவது நம்முடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகள். உங்களுடைய வாயிலிருந்து வரும் வார்த்தைகளும் நீங்கள் செய்யும் காரியங்கள் தான் உங்களை தீர்மானிக்கும். வேதம் இதை மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளது. மறந்து விடாதீர்கள் கிறிஸ்தவர்களே. நல்லதை பேசுங்கள், நலமான காரியங்களை செய்யுங்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.